வணக்கம் நண்பர்களே, இதுவரை யாரும் சொல்லிடாத எதிரிகளை வந்து எப்படி பைத்தியம் பிடிக்க வைக்கிறது, இதை வந்து தெரிஞ்சுக்கங்க, யாரும் செய்யாதீங்க. ஏன்னா இது நீங்கள் விளையாட்டு போல் ஒருத்தர் செய்தால் கூட உடனே வெற்றியாகும். இதற்குண்டான சக்கரம் தனியாக இருக்குது. அந்த சக்கரத்தை வந்து ஆறுக்கு ஆறு செப்பு தகட்டில் வரைந்து அந்த தகட்டுக்கு வந்து கொணக்கட்டலை, ரட்டணி இலை, முடுகு தாமரலை இந்த மூன்று தலையும் நீங்கள் ஒன்றாக சேர்த்து அரைத்து பூசணும். பூசிய பிறகு அதன் மீது எதிரியோட காலடி மண், அவனுடைய அழுக்கு துணி, ஏதோ ஒரு பொருள் அந்த தகட்டு மீது வைங்க. வைத்த பிறகு தெற்கு முகமாக அமர்ந்து, இதுக்கு படையல் எதுவுமே தேவை கிடையாது. நீங்கள் வெறும் சூடம் பற்றி மட்டும் ஏற்றிக்கங்க. தெற்கு முகமாக அமர்ந்து மந்திரத்தை ஏழே ஏழு உரு ஜபித்து நீங்கள் முச்சந்தில் புதைச்சிட்டிங்க அப்படின்னா உடனே பைத்தியம் பிடிக்கும். இது வெறும் ஏழே ஏழு உரு தான். இந்த மந்திரத்தையும் எந்திரத்தையும் மட்டும் நான் மறைச்சிருக்கிறேன். ஏன்னா இது விளையாட்டு போல் செய்துட்டால் கூட உடனே நடக்கும். இது மிகவும் ஆபத்தானது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் யாரும் செய்யாதீங்க. மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.